மசாலா பொருளெல்லாம் வாங்கி பாக்கெட்லேயே வச்சு டப்பா உள்ளேயே வச்சுட்டேன். அதனால் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு அஞ்சரை பொட்டி இருந்துச்சு, அது காலியாக தான் இருந்துச்சு. அதில் எல்லா டப்பாவுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து ஏலக்காய், கிராம்பு, பட்டை, கல்பாசி, இன்னும் என்னது பிரிஞ்சி இலை எல்லாமே இருந்துச்சு. அது எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சிட்டேன். அதுக்கப்புறமா பாஞ்சாலாய வீட்டுக்கு போனேன். ஆயா பார்த்து ரொம்ப நாளாகுது. ஆயா என்னை பார்த்ததுமே சேரத்துக்கு குளிச்சிங்களாயா?
ஆமாம்மா.
எப்படி ஒரே வேலை வேலை வேலை.
வேலை.
ஹாய் சொல்லுங்க ஆயா.
பாய்.
சாப்பிட்டீங்களாயா?
ஆ,
என்ன செஞ்சீங்க?
மீன் வாங்கினோம்.
சரி, ஒரே அசந்துடுச்சு இன்னைக்கு. ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு காலையில்
ம்
இது ரொம்ப கால் வலிக்கு மாத்திரை வாங்கிக்கிட்டு வந்தோம்.
ம் கழுத்தில் கழுத்தில் நேர்ந்து போயிருக்கு.
லேட்டாயிடுச்சு.
ஆ ஆ சரி, என்ன சேர்த்து சேர்த்துட்டியா?
அழைச்சாயா அழைச்ச. காலையில் என்னம்மா செஞ்சா?
சேர்த்துட்டியா பிள்ளைய?
ஆ, பிள்ளைய சேர்த்தாச்சு.
சரிம்மா.
கிருஷ்ணசாமியில் தான் சேர்த்துருக்கேன்.
ஆ
நேற்று அங்கே போய் சேர்த்துட்டு வந்தேன்னா, இன்றைக்கி காலையில் ஆஸ்பத்திரிக்கு.
ம் ம்
காலையில் ரசமும் உருளைக்கிழங்கும் செஞ்சு வச்சுட்டு கிளம்பிட்டோம்.
ம் ம்
தங்கச்சி வந்திருந்தா காலையிலேயே.
ம் ம்
அதோட அவளையும் இட்டுட்டு போயிட்டு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டு நான், அகல், நான், தங்கச்சி மூணு பேரும் போயிட்டு காட்டிட்டு அங்கேயே வந்து ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம் ம் என்ன செஞ்சு என்ன என்னன்னு சொன்னாங்க?
கால் வலிக்கு தான்
ம்
இது ஸ்கே அது என்ன எக்ஸ்ரே எடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறமா டாக்டர்கிட்ட போயிட்டு காட்டிட்டு
ம்
அதுக்கு தான் உண்டான மாத்திரை மருந்தெல்லாம் கொடுத்தாங்க.
ம் ராய்க்கெல்லாம் சொறி.
என்ன செய்கிறாங்க ஜெயந்தி அக்கா? சாப்பிட்டாங்களா?
ஆ, சாப்பிட்டுச்சு.
சரி, பேன் சிப்பு கொடுத்தானே சீவி எடுக்கிறது எங்கே வச்சிங்க?
அது அது காட்டுதா என் பேத்தியை தலையில்.
உங் சரி சரி. ஆமாம், சின்ன பிள்ளை.
இதுவும் காட்டாது, அதுவும் காட்டாது.
ஆமாம்,
தலையை சீவ கூடாது இது.
பையன் இருக்கானா?
ம்
என்னயா மாமரம் துளிர் விட்ருக்கா காஞ்சிருக்காயா?
நல்லா துளிர் துளிர் கீழெல்லாம் துளிர் விட்டுட்டு ஒத்த காயாட்டு இஞ்சி இருக்கு.
ஆமாயா, துளிர் விட்ருக்கா அழகா. ஆமாம், இல்லை ஆமாயா, பிஞ்சு இருக்காயா?
ஆ
நீங்கள் தண்ணி ஊற்றுறீங்கல்ல, அதனால தான்.
ஆ
பரவாயில்ல, இதே மாதிரியே செய்யுங்க.
ம் அவளுக்கு பயிரிட்டு அவளுக்கு கொடுக்கணுங்க.
இப்போ மாமரம் வந்து ஒரு உயிர்.
ஆமாம்.
அது அடுத்தவங்க இதுலன்ட்டு அடுத்தவங்க தான் இருக்கட்டும்.
ம் ம்
அதை வந்து நம்ம பராமரிக்காமல் நம்ம பக்கத்தில் இருக்குது, அதுக்கு தண்ணி ஊற்றாம விட முடியுமா?
ம் ம் அவன் தண்ணி ஊட்டாடா படிச்சிங்களா? அவங்களாச்சும் வச்சுக்கிறாங்க.
ஆமாம்,
போயா சண்டைக்கு சண்டைக்கு வருவாங்க என்ன.
அதெல்லாம் தப்பு ஆயா. இந்த இப்போ தான் கருவேப்பிலெல்லாம் துளிர்த்து வருதுங்க பாருங்க.
ம் ஆமாம்.
வெயிலில் பார்க்கவே நல்லா இருக்குது. ஆனால் வந்து வெய்ய நாளில் ஒரு மாதிரி.
தண்ணி ஊற்றிக்கிட்டே தான் இருந்தேன் நான், தண்ணி ஊற்றாம இல்லை.
ஆமாம்,
ஐயோ, இல்லைன்னா காஞ்சிருக்கும்.
முடியாதாயா.
ம் என்னால் முடி.
இந்த நேரத்தில் நம்ம ஒரு வெயிலில் போயிட்டு வரோம், நம்மளுக்கு எவ்வளோ தாகம் எடுக்குது.
ஆ ஆ ஆ எம்மா தோட்டம்.
அந்த செடி கொடியெல்லாம் எவ்வளோ நம்ம ஊற்றி வளர்க்கணும்.
ஆ ஆ
அந்த செடி கொடி இல்லைன்னு வச்சிங்களேன், நம்மளால் உயிர் வாழ முடியாது.
ஆ ஆ உயிர் வாழ முடியாது.
காற்றுக்கு காற்று, தண்ணீருக்கு தண்ணீர்.
ம் ஆமாம்.
அதனால தான் வேப்ப மரமும் அது மாதிரி தான் துளுத்துருக்கு நல்லா.
ஆ தூ தூ தூத்து அந்த க பிஞ்சு வைக்கிது இல்லை, அந்த கிளை கிளையா அப்படியே கொட்டுன்னு கிடக்கு.
பா ஆமாம். இப்போ நம்ம வந்து என்னம்மா வெயில் நேரத்தில் கொட்டிருந்துச்சு பாருங்க.
ம்
இப்போ மழை தூரலன்னு வச்சுங்க, நம்மளால் நிம்மதியாக இருக்கவே முடியாது ஆயா.
ம் ம் தாக்க தாக்க தாக்காது.
ஆனால் வந்து பாருங்க, மத்தியானம் ஒரு மணிக்கு இருக்கும், அவ்வளோ அவிச்ச தாங்க முடியல இன்னைக்கு.
ம் ம் இன்னைக்கு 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 அவிச்ச எனக்கு எரிச்சலாக எரியுது.
ஆ
அதுக்கு மொத்தம் போய் குளித்தேன்.
அதான் நல்லது. ஆனால் குளத்துலையா ஆயா குடிச்சிங்க?
ம் போரு தண்ணி போட்டு குளத்துல போய் நான் குளிக்கிறது இல்லை.
சரி சரி. ஆனால் குளு நானும் அந்த மாதிரி தான் என்ன செய்வேன், வெய்ய நேரம் வந்துடுச்சின்னு வச்சுங்க, அப்படியே புடவையோடையே ஊற்றிப்போம்.
ம் ம்
அவ்வளோ ஒரு எரிச்சலாக இருக்கும்.
ம்
ஏன்னா நம்மளுக்கு வந்து அவ்வளோ ஹீட்டை தாங்க முடியலையே.
ஆமாம். தேங்காய் கே கே காந்தல் அப்படியே நம்மளுக்கு அப்படியே வேகம் அப்படி எரியுது.
ம் ஆமாம். ஐயோ முடியாதாயா, பாவம் ஆயா அந்த பறவைங்கெல்லாம்.
ஆமாம் ஆமாம்.
கத்துறான் பாருங்க மரத்தில் உட்காந்துக்கிட்டு, யாரையோ கூப்பிட்றான்.
இந்த கா கா இங்கே ஓயாத வந்து கூப்பிடுது என்ன காக்கா.
காக்காவா? ஆயா காக்காலாம் வந்து நம்ம வந்து இப்போ ஒரு நல்லது கெட்டது செஞ்சால் நம்மளுக்கு முக்கியமானவங்க யாரோ அவங்களுக்கு மட்டும்தானே கொடுக்குறோம்.
ஆ ம் ம் இந்த கா இதை சோறு போட்டு தின்ன மிச்சம் காக்கா.
இந்த காக்காவுக்கு சோறு அது ஒன்று.
ம்
இப்போ காக்காவுக்குன்னு நம்ம சாதம் வைக்கிறோன்னா அந்த காக்கா மட்டும் சாப்பிடாதான், எல்லாரையுமே கூப்பிடுமா காக்கான்ட்டு.
ம் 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 ஆமாம்.
அப்போ வந்து அந்த காக்கா வந்து ஓடியாருமா.
ம்
அதே மாதிரி ஒரு காக்கா இறந்துடுச்சின்னு வச்சிங்களேன்.
ம் எல்லாம் கத்தும், எல்லாம் கத்தும்.
ஆமாயா, சி பாவாயா கொடுமை.
ம்
அதே மாதிரி தான் எங்கள் ஊரில் ஒரு தந்திகா மரத்தில் காக்கா வந்து கீழே உ விழுந்துடுச்சு, இறந்துடுச்சு.
ம் அது மரத்தில் மரத்தில் அடிச்சு.
ம் அந்த காக்கா இறந்த காக்காவை சுற்றி வட்டம் விடுது பாருங்க, பாவமாக இருந்துச்சு.
ம் காக்கா. ஆமாம் ஆமாம்.
வாயில்லா ஜீவன்லாம் பாவம்.
ம்
நேற்று வந்தது வந்ததை சொன்னான் அவன்.
ம்
வந்து பார்த்தேன் கிண்ணம்லாம் இருந்துச்சு.
ம்
சரி ஆயா வந்திருக்காங்கன்னு நினச்சிக்கிட்டு இது பண்ணிட்டேன்.
ம்
கடலூருக்கு போயிட்டு கிருஷ்ணசாமியில் தான் சேர்த்துட்டேன்.
ம் ம்
அங்கே வந்து பஸ் வசதியும் இருக்குது.
ம்
சென்ட் ஜோசப்பில் சேர்க்கலான்னு பார்த்தேன்.
ம்
ஆனால் அங்கே பஸ் வசதி இல்லை.
ம் அப்படியே டக்குன்னு டக்குன்னு வந்து வண்டி ஏறி வரலாம்.
ஒரு பொம்பளை பிள்ளையா இருக்குது. ஆ பஸ்ஸில் இங்கே வந்துடலாம்.
ம் ம்
அதனால தான் அந்த வசதி இருக்கிறதால தான் சேர்த்து விட்டாச்சு.
ம் சரி.
இப்போ தான் நிம்மதியாகவும் இருக்குது. எங்கே சேர்க்கறது, எந்த காலேஜில் சேர்க்கறது, இதே ஒரு மைண்ட் செட்லேயே இருந்தேன்.
மனசு வே வேதனை வேதனை.
டென்ஷன். ஆமாம். இப்போ இப்போ நான் நேற்று போய் சேர்த்துட்டு வந்துட்டேன். இனிமேல் நிம்மதியாக இருக்கும். ஸ்கூல் போகிற வரைக்கும் பரவாயில்ல, நம்ம சேர்த்தாச்சின்ட்டு ஒரு நிம்மதி இருக்கும்.
ஆ நீ இப்படி வந்து நீ
இப்போ பஸ்ஸெல்லாம் சரி வராதாயா?
ம்
இப்போ வந்து காலேஜ் விட்றாங்கன்னு வச்சிங்களேன், பஸ் ஸ்டாண்டுக்கு வரணும்.
ம் ம்
அங்கேருந்து ஒரு ஆட்டோ பிடிக்கணும். ஆட்டோ வந்து பஸ் ஸ்டாண்டில் நிற்கும்.
ம்
பஸ்ஸுக்கு நம்ம ஊர் பஸ்ஸு எப்போ வரும்ன்ட்டு அது வெயிட் பண்ணணும்.
போய் பார்க்கணும். ம் நின்றுண்டு ம் நிம்மதி இருக்காது.
நம்மளுக்கு இங்கே நிம்மதி இருக்காது. எப்போ வருமோ, புள்ள என்ன செய்தோ ஏது செய்தோன்ட்டு.
என்ன செய்யுது? ஃபோனு போயிடுச்சுன்னா உடனே வண்டி எடுத்து வண்டி எடுத்துகிட்டு போகலாம்.
ஃபோன் பேசினாலும் இதெல்லாம் செட் ஆகாதாயா.
ம்
நம்மளுக்கு வந்து புள்ள வந்து ஷேப்பாக இருக்கா, அதான் ஒரு முக்கியம்.
ம் ஆமாம்.
ஆஹா, எனக்கு நேற்றுலேருந்து தான் நிம்மதி. பா ஒரே ஒரு மாதமாகவே
சரிதான். ம்
பாண்டிச்சேரியில் காலேஜில்
ஒன்றும் பேச்சுவார்த்தை கூட இல்லாத இருந்தது. இன்னைக்கு தான் கலகலன்னு இருக்கு.
ஆ இன்னைக்கு தான் உங்களுக்குமா?
ஆமாம் ஆமாம்.
எனக்கு வந்து அதான் ஐயா வெளியே போகாமல் ஒரே ஒரு இதாக இருந்துச்சு.
ம் ம் ம்
பார்ப்போன்ட்டு தான் நேற்று ஒரு முடிவு பண்ணி காலையிலே கிளம்பிட்டோம். காலையில் போயிட்டு சேர்த்து விட்டுட்டு ஒரு மூணு மணியை போல் வந்தோம்.
ம் ம்
கொஞ்சம் ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்தோம் பாப்பாவுக்கு, காலேஜுக்கு போகிறதுக்கு.
ம் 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 கொஞ்சம் பா பா
சுடிதார்லாம் இல்லை, அதை எடுத்துகிட்டு போயிட்டு. பால் வாங்க போகிறீங்களா? சரி சரி, நான் போய் உக்காந்துருக்கேன், வாங்க. சரி ஐயா.
தம்பி, உன் மணி என்னம்மா?
மணி கம்மி, அஞ்சு கூட ஆகலாயா, அதுக்காட்டியுமா கறந்துருப்பாங்க.
ஆ
சரி வாங்கிட்டு வரீங்களா?
ம் சரி வரேன்.
ஏண்டா டாமி, ம் எங்கே போன? ஏன் டாமி சாப்பிட்டியா? சாப்பிட்டியாடா? என்ன சாப்பிட்ட என்ன சாப்பிட்ட? ஹாய் சொல்லாண்டா, ஹாய் சொல்லாண்டா.
கடையில் ஒன்று ஒன்று ஏதாவது வாங்கி.
வாங்கிட்டீங்களாயா? காட்டுங்க, நான் எடுத்துகிட்டு வரேன்.
பார்த்து வாங்க.
இந்த கல்லில்.
அப்போ அண்ணன் மத்தியானத்தில் இந்த நேரத்தில் பால் கறந்துருவாங்களா?
ம்.
சரி சரி.
அது வெளியில் வேலைக்கு போகுதுல்ல.
ஆ ஆ அரைப்படி ஆயா வாங்குறீங்க நீங்கள்?
அதான். ம்.
ஆமாம், பசங்க வந்திருக்குல்ல இல்லை?
பசங்க வந்துட்டு சாமி வர காய்ச்சி பால் பால் கேட்குது.
ம் ம் ம்
இல்லைன்னாக்கா கண்டாப்புனா நீ ஏற்றிம்மா.
சரி வாங்க.
அதான் அதுக்கு தான் பால் வாங்கிட்டு போய் காய்ச்சி காய்ச்சி வைக்கிறது, கேட்டால் கொடுக்கறது, இல்லைன்னா காலையிலே காய்ச்சி கொண்டு கொடுத்துருவோம்.
ம் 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 சரி. ம் இல்லை ஆயா, இப்போ தாயா காற்றே வருது ஆயா. பா மாலை மயங்கின நேரத்தில் காற்று.
ம், காற்று காற்று. இப்போ தான்.
பப்புனே, ஏய் பப்புனே, எங்கடா போன? இங்கே வா.
ம்.
ஆஹா, குளத்துக்கு போயிட்டு வரானு.
ஆ, அது வருமா வருமா கூப்பிடுவோம்.
ம்
ம்.
ரெண்டு பேரும் எங்கேயும் கிளம்பக்கூடாது, கூடவே வந்துடுவானுங்க. இந்தாங்க ஐயா, உள்ளே கொண்டு வச்சுட்டு வாங்க. இதே தழும்பிடுச்சு, பார்த்து தழும்பிடுச்சு பால்.
தண்ணி தரேன்.
அம்மா, சாயங்காலம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நைட்டு டின்னருக்காக தோசை சுடலான்ட்டு தேங்காய் சட்னி தான் அரைச்சிக்கிட்டு இருந்தேன். தேங்காய், கொஞ்சமாக இஞ்சி, பொட்டுக்கடலை, பச்சை மிளகாய், ரெண்டு வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு, இதை அரைச்சிட்டேன். தாளிக்கல. அதுக்கப்புறமா கடையில் தான் வாங்கி தோசை மாவு வச்சுருந்தேன். அதில் தோசை ஊற்றிட்டேன். மொதல் தோசையை மாஞ்சிக்கு போட்டுட்டேன். மாஞ்சிக்கு வெறும் தோசையை புட்டு புட்டு போட்டாலே அவன் சாப்பிட்ருவான். இருந்தாலும் பசி வந்துடுச்சுன்னா ரொம்ப தாங்க முடியாது அவனால். அதுக்கப்புறமா தோசையில் சட்னி வச்சு நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பையனுக்கு மட்டும் ஊற்றி வச்சிட்டேன். இட்லி பொடி அரைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் டைம் இல்லை. வெளியே போயிட்டு வந்ததால் டயர்டாக இருந்துச்சு. என் தங்கச்சி வீட்டு பக்கம் வந்து ரெண்டு குரங்குங்க அழகாக ஆட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க.
வெயில்ல நிக்கிறோம் உள்ள.
பார்க்கவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் கூப்பிட கூப்பிட திரும்பி உக்காந்துக்கிட்டாங்க. என்னடா இந்த மாதிரி கோவக்காரணங்களாக இருக்கானுன்ட்டு பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே இருந்தோம்.
திரும்பிக்குதுடா இது. அதான் மயிலை பார்த்தோம், எடுத்தோம். இப்போ திரும்பிக்கிறாங்க எல்லாம்.
பக்கத்து வீட்டு ஓட்டு மேலே மயில் அழகாக இந்த வனவிலங்குல இருக்கிறதெல்லாம் வெளியே வந்துட்டாங்க வெய்ய நேரத்தில்.
வா.
பாவம் அதுங்களும் என்ன பண்ணும், நம்மளாலே முடியல. அஞ்சறிவு படைத்த ஜீவன்லாம் என்ன பண்ணும்?
இப்படி வா, ஓரமா ஓரமா வா.
அதனால தான் வெளியே வந்து ஜாலியாக இருக்காங்க. அதை பார்க்கும்போது நம்மளுக்கும் ஒரு சந்தோஷம் வருது. எவ்வளோ ஒய்யாரமாக நடக்குது பாருங்கள். இது ஆண் மயிலா பெண் மயிலான்ட்டு எனக்கு தெரியல, நீங்கள் சொல்லுங்கள்.